அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிறைய சகோதர சகோதரிகள் புதிதாக திருமணமாகி குழந்தை பிறந்த பால்குடி பருவத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எல்லாம் குழந்தைகள் தொடர்ந்து அழுது கொண்டே இருக்கிறது, கண் திருஷ்டியினால் பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டே இருக்கிறது. இந்த கண் திருஷ்டியிலிருந்தும் தொடர்ந்து அழுகையிலிருந்தும் ஷைத்தானுடைய அச்சத்திலிருந்தும் எங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாவல் வேண்டும். அதற்கு ஹதீஸில் ஏதேனும் துஆக்கள் இருக்கிறதா என்று தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், புகாரியில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரிடத்திலே சில மனிதர்கள் வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் எந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுவது, எந்த வார்த்தையை கொண்டு பாதுகாவல் தேடினால் எங்கள் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியமும் எங்கள் குழந்தைகளுடைய எல்லா செயல்களும் நன்றாக அமையும் என்று கேட்டார்கள். உடனே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இந்த வார்த்தையை கொண்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்து பாதுகாவல் கேளுங்கள் என்றார்கள். என்ன வார்த்தை தெரியுமா? பொறுமையாக சொல்கின்றேன், நிதானமாக கேட்டு மனனம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகள் அழுகின்ற பொழுதிலும் உங்கள் குழந்தைகளுக்கு கண்டிஷ்டி ஏற்பட்டிருக்குமோ என்று நீங்கள் நினைக்கின்ற நேரத்திலும் இந்த வார்த்தைகளை நிச்சயமாக நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அஊது பிகலிமாத்தில்லாஹி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மத்தின் வமின் குல்லி ஐனின் லாம்மா. அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தின் மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மத்தின் வமின் குல்லி ஐனின் லாம்மா. என்ன அர்த்தம்? யா அல்லாஹ், உன்னிடத்திலிருந்து நான் பாதுகாவல் தேடுகின்றேன். எதை விட்டும் தெரியுமா? மின் குல்லி ஷைத்தானின் ஹாம்மா, ஷைத்தானுடைய தீண்டுதலிலிருந்தும் ஷைத்தானுடைய சிந்தனையிலிருந்தும் ஷைத்தானுடைய சிந்தனையிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வ மின் குல்லி ஐனின் லாம்மா, அனைவருடைய கண் திருஷ்டியிலிருந்தும் என்னுடைய குழந்தைக்காக நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன் என்கின்ற இந்த வார்த்தை புகாரி 4ஆம் பாகத்தில் 119ஆம் பக்கத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதனை மனனம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது குழந்தைகளுக்கு நீண்ட நெடிய உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹ் தந்தருள் புரிவதோடு கண்திஷ்டிகளை விட்டும் ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும் ஜின்களுடைய தீண்டுதலை விட்டும் நமது குழந்தைகளை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.